32 வழியா தம்பி, இந்த பைக் யாரு முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாதியா. எந்த பைக்கும் அனுமதி இல்ல. ஏற்கனவே பைக்கை விட்டு ஒருத்தர் மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரி.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டுல 32 வண்டியா. சிவகங்கை மாவட்டம் கல்லூரி வக்கத்தீவு சிவகங்கை மஞ்சள் முன்னிட்டு கல்யாண நகர இளைஞர்கள் இளைஞர்கள் சார்பாக உலகாரனே மேடைக்கு போற போயிருக்கேன் அவரை விடுப்பா. ஒன்றல்ல இரண்டெல்லாம் 32 வண்டியா. பைக் பைக் மத்த பைக் யாரு? இந்த ரெண்டு பைக் யாரு? வா முன்னாடி வாடா, முன்னாடி வாடா, வாடா முன்னாடி வாடா, முன்னாடி போயிரு. அப்புறம் நம்ம பைக் உள்ள இருந்துச்சுன்னா அப்புறம் மத்தால வரும். வந்துரு போயிரு, முன்னாடி வா, மேற்போடு ஒன்னையே தான் பாருங்க. நீ இன்னொரு ஆட்சி அனுப்பி வாயா. ஒன்றல்ல இரண்டுல 32 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு நொண்டி போர் பாண்டியா, தேனி மாவட்டம் கம்பம் எண்ணி பட்டியா. கம்பமா கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா, வீடியோ பைக் வாப்பா, வீடியோ பைக் ஒரு திரும்பி நிலவ வா. முதல்ல ஒன்றல்ல இரண்டல்ல 32 வண்டிகள். முதல் ஏய் யாரா நாத்த பாப்பா அறிவு விட்டவடா சோத்தீங்க வந்துருக்கியா? யாரா பைக் இல்ல இல்ல பைக் இல்ல எப்ப அவன் நிக்கிறாரு? ஏ அவன் என்ன கஞ்சா குடிச்சிட்டு நிக்கிறானா? நடு ரோட்டில் பாருங்க. போச்சா போச்சா, அட சோத்த அறிவிட்டவடா, நான் அறிவிட்டுட்டா போச்சா, வண்டி ஏறிட்டா அடிச்சு விளையாடுங்கிற அந்த வண்டியா. என்னடா கஞ்சா குடிச்சுவேலா?
ஆ
ஏன்டா உயிரை வாங்குறியா? வலது பக்கத்துல கார் நிக்கிறது, இப்ப பைக் போயிருங்க. முதல் பரிசு பெரு ஏப்பா, அந்த முன்னாடி போற பைக் ஏத்தாப்புல பைக் வச்சு ஓர நிக்க சொல்லுங்கப்பா. இந்த ஒரு மாடு போச்சு, பைக்கை வச்சு தூக்கி சொல்லுங்க.
அப்படியே எடுத்துக்கிறேண்ணா.
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம்
அப்படியே எடுத்துங்க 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 எடுத்துங்க.
ஒன்றல்ல இரண்டுல 16 வண்டிகள். இன்னொரு சுற்று பத்தி இருக்கு. பைக் வாங்க கொஞ்சம் வாடா, அவசரம் வண்டி வந்துருங்க, போட்டு முன்னாடி வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டுல பெரிய மாட்டு வண்டி பக்கத்துல 32 வண்டிகள். 32 வண்டிகள் முதல் சுற்று பந்தயம். முதலாவதா தேனி மாவட்டம் கம்பம் வெற்றி வாழ்த்துகிறார். முதலாவதா தேனி மாவட்டம் கம்பம் வெற்றி பெற்றிய, இரண்டாவதா கம்பம், மூன்றாவதா மருதாகுடி விட்டு மருதாகுடி சூர்யா
<laughs>
வாங்க வாங்க வாங்க. யார் போடுப்பா தம்பி சைக்கிள் அட எங்க பூரா செய்தி
கண்டு ஒரு மாதிரி வருது. போடுங்க, போடுங்க. ஆ, அடுத்து ஒரு செட்டு இருக்குது. அடுத்து ஒரு குதிரை செட்டு இருக்குது. குதிரை இருக்குது. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆத்தாடி
ராஜ்குமார் ராஜ்குமார். ஐந்தாவது வந்துண்டிருக்கும் தேவாரம், ஆறாவது வந்துண்டிருக்கும் கம்பம், ஏழாவது வந்துண்டிருக்கும் கல்லல் உடையப்பா சத்தியப்பா.
லைட்டாக ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டுல 16 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கூட்டு போப்பா, நம்ம கார் போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் என்டி பட்டியார், இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர், மூன்றாவதா பாச்செட்டி பாச்செட்டி பாண்டிய கோனார் வேதியக்குடியை சேர்ந்தார் ஏகர் கோனார், நான்காவதாக நொண்டிசோல்பட்டி சிறப்பாண்டி தேவா, ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சத்தியப்பா, ஆறாவதா தேனி மாவட்டம் ராஜ்குமார், ஏழாவதா வந்துட்டு கம்பா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருக்கு, போ முன்னாடி இருக்கு, கோச்சுக்கிறாதீங்க.
ஓட்டிங்க லைட்டாக. லைட்டாக ஓட்டுங்க.
குட்டு பைக் நறுக்கு பண்ணி குட்டு பைக் போட்டு ஒன்றல்ல இரண்டெல்லாம் 32 வண்டி ரெண்டாம் பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே 16 வண்டியா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
இந்த வாரம் வச்சுங்க வாங்க.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் எண்டிப்பட்டி, எண்டிப்பட்டி மலைச்சாமி, தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன். போட்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போர். பாத்து செஞ்சுட்டு வருவாரு. அதுதான் காரு காரு போயிட்டப்ப மாத்தி வச்சிருக்கானா? ஓட்டாளி மாத்திருக்காளா? சொல்லணும்லப்பா. நான் எழுதிருக்கிறது என்ன எழுதியிருக்கா? வலது பக்க காரு, வலது பக்க காருப்பா, போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெட்டிப்பட்டியா கம்பமா?
நல்ல ஓட்டாளி, சூப்பர் ஓட்டாளி, ஓட்டுங்க. சூப்பர் ஓட்டாளி. ஏய் பல்ல பல்ல பல்ல.
உள்ள பல்லா, உள்ள பல்லா, போடுற போடுறா. இன்னொரு பந்தயம் இருக்கு, அடுத்து குதிரை வண்டி பந்தயம் இருக்கு. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பம், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக பாட்பட்டி, நான்காவதாக தூரங்குளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நெற்பப்பட்டி, நெற்பப்பட்டி. ஆமா தம்பி தம்பி பைக் வந்துட்டியா? வலது பக்கம் போட்டு மரா வெத்தப்பாட்டி, வலது பக்கம் போட்டு மரத்தியா? 32 வண்டி, 32 வண்டி, 32 வண்டி. இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக எட்டிப்பட்டி, நான்காவதாக கல்லல் உடையப்பா திருமணம், ஐந்தாவதாக நெற்பப்பட்டி, ஆறாவதாக நொடிகள்பட்டி, ஏழாவதாக நொடிக்கமாடு கம்பா, எட்டாவதாக இன்பு ஓட்டுறது யாரு?
ஓட்டிக்கிங்க ஓட்டிக்கிங்க.
இன்பு ஓட்டுறது பேர சொல்ற. எட்டாவதாக தோரங்குளம். போடுப்பா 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 போடுப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியார். போடுப்பா. இரண்டாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பா, மூன்றாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலா, நான்காவதா கொண்டிருக்கும் சுத்தர் கோகுல்ராஜா நெற்பப்பட்டி பிரபு, ஐந்தாவதா கொண்டிருக்கும் ராஜ்குமார், ஐந்தாவதா கொண்டிருக்கும் மீனாட்சிபுரம் தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம், ஆறாவதா கொண்டிருக்கிற கம்பம், ஏழாவதாக கொண்டிருக்கிற நொடிகள்பட்டி திருப்பாண்டி தேவர், எட்டாவதாக கொண்டிருக்கிற சுண்ணாம்பு, சுண்ணாம்பு தூரங்குளம். மொத்தம் 32 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ணையா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எப்பா போய் திருச்சிக்கலாமா? கொடி வந்துருச்சா? இருக்கா? கரெக்ட். நெற்பப்பட்டி பைக்ல போடா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல 32 வண்டியா. ஏதாப்புல ஒரு காரை உள்ள ஓரங்க சொல்லுங்க. முன்னாடி போற பைக் நண்பரியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு வீடி போட்டு வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேடி
லைட்டா ஓட்டுங்க ஓட்டுங்க.
போடுப்பா போடுப்பா. எப்ப போய் திருப்பிக்க போப்பா போப்பா போய் திருப்பியா கொடி வந்துட்டு போ போப்பா வேகமா போப்பா. தம்பி மற்ற பைக்ல வந்து படிக்கிறீங்க, நிப்பாட்டிக்கிறீங்க, கொடி வந்துருச்சு. போடுப்பா போடுப்பா கார் போடுப்பா. ஏப்பா ஏப்பா போ கார் போட்டு
சைடில் வர்றாப்புல திக்கு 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 திக்குன்னு சைடில் வர்றாப்புல. ஆ ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
எத்தனை இருக்கு?
ஓட்டுங்க ஓட்டுங்க.
சுண்ணாம்பூர் நொண்டிக்கோயில் பட்டி நம்ம இதெல்லாம் சோறுங்க சோறுங்க.
ஆ, மூவ் பண்ணிடலாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 32 வண்டியா இன்னொரு பக்கம் இருக்கு.
Slow slow slow.
ஆமா, அதுக்கு தூரம் இருக்குல்ல. இன்னைக்கு நற்கனியமா நேரம் எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
அப்பா நல்லா இருக்கியா? தலையில
ஓட்டிங்க.
போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஓட்டிருப்பு சாதி அரவிந்தார் வந்துருங்க வந்துருங்க. இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா ஏத்தாப்புல போடுப்பா தவனா. அதான் பைக்கு நின்று போட்டா அதான் ஸ்கூட்டியே எல்லாரும் நின்று போங்க. ஏத்தாப்புல மாடு போயிட்டா போச்சுடா தவ முட்டுனா. அடாடாடாடா அடாடாடாடா. ஆட்டோ நிக்கட்டும், ஓரமா எடுத்துக்க. ஆட்டோ ஓரமா நிக்கட்டும், கார் ஓரமா நிக்கட்டும்.
ஓட்டிங்க.
ஏய் ஓ ஓட்டு ஓட்டுப்பா. கார் ஆட்டோ ஓரம் ஓட்டுங்கப்பா. ஆட்டோ கார் வச்சா ஓடியா. தம்பி பைக் வந்துடுறா.
போட்டு போட்டு கேமரா போட்டு.
ஏய் பைக் யாரு வந்துறியா? போயிரு முன்னாடி போயிரியா. இணையா முன்னாடி வா. யார் ஏற்கனவே போயிரு. யார் போடு தம்பி, யார் பைக் வரக்கூடாதியா? பைக் யாரும் ஒண்ணு வந்துடும். சும்மா முன்னாடி போயிரு. இந்த பைக் வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா. இரண்டாவது எப்படி பைக் பாருங்க. இரண்டாவது கம்பம் முத்து ஆசிரியர்.
ஓட்டிங்க ஓட்டுங்க ஓடிங்க ஓட்டிங்கண்ணா.
மூன்றாவது சுடரிக்குமாரி சுந்தரேந்தர் கோவில் ராஜா நெற்பப்பட்டி போடுதா. நான்காவது சுடரிக்குமார் ராஜகுமார் மீனாட்சிபுரம் ஒரே பக்கத்தில் பஸ் நிற்குது. ஓட்டாளி கவனா எப்ப பைக் வராங்க. ஐந்தாவது சுடரிக்குமார் வட்டி பட்டி. ஆறாவது சுடரிக்குமார் கண்ணன்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ஏழாவது நொண்டிக்கால் பட்டி. போடுப்பா யார் போடுப்பா. ஏ மாட்டை ஒரு அடி போடிக்கப்பா. மாட்டை ஒரு அடி போய் வேல் போடுப்பா.
வண்டி போகணும்.
யாரை போட்டுறா தம்பி முன்னாடி. ஏ வீடியோ போய் வாயா. ஏய் தம்பி காய்ச்சி யாரா? ஏ விட்டு கூட விட்டு வர ராஸ்கல் சொல்லிக்கிட்டே இருக்க. அப்புறம் உள்ள வந்துருக்கியா? வாயா முன்னாடி வாயா. கார் போடுப்பா. தம்பி மூணு பேர் வர பைக் யாரு வந்துருக்க போடு. கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா முத்து பாண்டியா. இரண்டாவது வந்துட்டு கம்பம் முத்து ஆசிரியா.
மூவ் பண்ணி இந்த ஊரை காமிச்சு
மூன்றாவது பெறுவதற்கு நற்புப்படி சேர்ந்த பிரபு லைன் பாடுறா.
ரைட்டாக ஓட்டுங்க.
ஒன்றல்ல கூட இருக்கு கூட இருக்கு. இன்னொரு செட்டு பத்தி இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா தேவா நற்புப்பட்டி தம்பி அந்த பைக்காரு. ஏய் ஏன்டா அப்படி பண்றியா? ஏன்டா அப்படி ஏன்டா உங்க அப்பா வேற கெடுக்க வைக்க வர்றியா? போடா. ஒன்றல்ல இரண்டுல 16 வண்டி அணைய வந்துருக்கேன். ஸ்கூட்டியார் வந்துருக்கேன். போயிரு முன்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பா வெண்ணிலா ஆனந்தா. இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியார்.
Slow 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 slow.
மூன்றாவதா ஓட்டால் நல்லபடி கருத்து அடிக்க. நான்காவது
ஓட்டுங்க, இப்போ ஓட்டுங்க.
யார் வர்றா? சுந்தரேந்திர கோகுல் ராஜா, சுந்தரேந்திர கோகுல் ராஜா. ஐந்தாவது வந்து என்னடா பாய சாத்தி பட்டியா? போடுப்பா போடுப்பா. வலைப்பக்க காரு, வலைப்பக்க காரு, சுத்துறா சந்திரா காரு. தம்பி வீடியோ போய்க்கு வாங்க. இந்த மூணு பைக் யாரு? முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போயிருங்க. தம்பி யாரு? வந்துறியா? வந்துறியா? வா முன்னாடி வா. ஒன்றல்ல இரண்டுல 16 வண்டியா.
போட ஒன்று 15 அங்கிட்டு கூட நின்று படிக்கலாம், வெயிட் பண்ணு.
இன்னொரு சொன்ன பதவி இருக்கு கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா. ஓட்டி வருகிற சார் யாராவது இருந்தா போடுதா? என்னப்பா பேசுறீங்க?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர். மூன்றாவது வந்து தேவார மலைச்சாமி
மச்சான் ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. எடுத்துங்க. அந்த டூ வீலர்லாம் மல்லு கட்ட முடியாது. அங்கிட்டு போட்டுக்குங்க, அந்த பக்கம் போட்டுக்கங்க. அண்ணே அப்படியே ஸ்லோவாக போங்க.
ஆறாவது அகண்டு ஏழாவது ஏழாவது ஓட்டி வருத்த நாரி லெஃப்ட் உப்பு மைக்கோப்பா. முதல் பரிசு யாரு வருவீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன குருடி ஜாயிண்ட். நான்காவது வந்து கடுமையான பொருள் திருப்பதி. நான்காவது நற்புப்பட்டி பிரபு சுந்தரேந்தல் கோகுல் ராஜா. ஐந்தாவதா கல்லருடைய சக்தியப்படா கார் மெதுவா. தம்பி தம்பி எல்லாம் போய் போயிருங்க, வந்துருங்க, கோச்சுக்கூடாது. சொல்ல புரியுனையா போகல. ஒன்றல்ல இரண்டல்ல போடுப்பா, கார் போடுப்பா. முதல் பரிசு ஜாயிண்ட் இருக்கா? முதல் பரிசு ஜாயிண்ட் இருக்க மாதிரி. தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா முத்துப்பாண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம்.
அப்படியே ஓட்டுங்க லைட்டாக கொஞ்சம் ஒட்டி ஓட்டுங்க. அந்த டீம் ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முத்து பாண்டியா.
ஆ
போடுதா போடுதா. கம்பம் முத்து ஆசிரியரா? முத்து பாண்டியா கம்பம் முத்து ஆசிரியரா?
முத்து பாண்டியா கம்ப முத்து ஆசிரியரா? ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்குப்பா, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்குப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா கம்ப முத்து ஆசிரியார், இரண்டாவது அசண்டிருக்கிற தேனி மாவட்டம் கம்பா, மூன்றாவது அசண்டிருக்கிற தேனி மாவட்டம், நான்காவது அசண்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் சுந்தர் நேந்தா கோகுல் ராஜா நெற்போபதி பிரபு, ஐந்தாவது அசண்டிருக்கிற கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறாவது அசண்டிருக்கிற சுண்ணாம்பு தூரங்களா, ஏழாவது அசண்டிருக்கிற நொடிக்கோள் பெட்டி துரைப்பாண்டி தேவன். 7 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா, கப்ப மறைந்தனா, கொட்டிப்புறப்புதூர் ராஜ்குமாரா, கொல்லங்குடியை சேர்ந்த சத்தா பாண்டியனா,
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
தெற்குப்பட்டி சேர்ந்த பிரேமா. கடுமையான போராட்டம். அரியாபுரத்து சத்த பாண்டியனா? போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கப்பமா முத்து ஆசிரியர், இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வெண்ணிலா ஆனந்தார் ஜாயிண்ட் பாரு முத்துப்பாண்டி, மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடுப்பா தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சுருளி ஓட்டி விட்டு சாதி ராஜ்குமார்.
அப்புறம் ஓட்டு பெரிய மாடு நல்லா ஓட்டு, சின்ன மாடு நல்லா ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம், ஐந்தாவதா சுந்தரேந்தல் குமார் ராஜா. வலது பக்க காரு, வலது பக்க காரு, வலது பக்க காரு, ஓட்டாளிகள் கவனா. உள்ளோட்டி வண்டியில இருக்குப்பா. மாடு சைடுல ஒரு போய் உள்ளோட்டி வண்டியில போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு யாரு? ஏ அந்த பைக் யாரா? உள்ளோட்டு பைக்க, உள்ளோட்டு பைக் யாரோ சோத்த திங்கிறது இருக்கீங்களா? நிப்பாட்டுற பைக்கா, நிப்பாட்டுறா. யார் அது? நம்ம ஆள் தான் உள்ள உட்காந்து வருவேன்டா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
முன்னாடி வந்துறியா? பின்னாடி வாயா, பின்னாடி வா, பின்னாடி வா, மீண்டும் பின்னாடி வா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. வீடு போய் வாப்பா, வீடு போய் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கப்ப முத்து ஆசிரியர் போட்டி வருகின்ற சாதி சந்திரான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஜாயிண்ட் பாரு வெண்ணிலா ஆனந்தன். இன்னொரு ஜாயிண்ட் பாடுறா கம்ப முத்துப்பாண்டி போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் சின்ன சுருளி மலைச்சாமி. நான்காவதா கல்லல் உடையப்பா சக்தி கல்லல்ல ஜாயிண்ட் இருக்கா. ஐந்தாவதா சுந்தரிச்சமாடு சுந்தரேந்திர கோகுல் ராஜா நசுவப்படி சின்ன பிரபு. 6 வண்டியில் கடுமையான போராட்டம். ஏழாவதா சுந்தரிச்சமாடு சுண்ணாம்புரா நொடிக்கோயில்பட்டி துரைப்பாண்டி தேவரா. கடுமையான போராட்டம். இன்னொரு பக்கம் பண்ணி இருக்கு, அடுத்து குதிரைப்பட்டி பண்ணையா.
லைட்டாக ஓட்டிங்க.
இன்னைக்கு பூரா இங்கே உட்காந்துருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கப்ப முத்து ஆசிரியார்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணை. கவனம் சந்திர கவனம், சந்திர கவனம். கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெண்ணில ஆனந்தார்.
ஓட்டுங்க
கம்பம் முத்துப்பாண்டி ஒரு மாடு முதல் மாடு. இரண்டாம் கடுமையான பைக்கா பைக் ஏரியா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேவாரம் மலைச்சாமி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த சின்ன சொல்லி ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டிபுரம் ராஜ்குமார். சாரதியிலே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தார். கம்பத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி.
சுருளி
தேவாரத்தை சேர்ந்த மலைச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தாய் கம்பம் முத்து பாண்டிய ஒரு மாடு இரண்டாம் பரிசு பெறும். பைக் வாயா, அட பைக் போன்ல எடுத்த போது வாயா, நாசமா போன போன உருவாகி விட்டு வந்ததை பூரா கெடுக்கிறது. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். நான்காம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுந்தரநேந்தலை சேர்ந்த கோகுல் ராஜா, நெற்புவப்பட்டியை சேர்ந்த பிரபு.
வெயிட் பண்ணுங்க.
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் முத்து ஆசிரியா.
ஓட்டுங்க,
கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜகுமாரா அரவிந்தனா தெற்குப்பட்டி பிரேமா.
லைட்டாக ஓட்டுங்க.
ராஜகுமார் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டுனா, மெரிச்சுக்காம விரசு ஓட்டுனா. இப்ப யூடியூப் வாங்க, யூடியூப் வாங்க, முன்னாடி வந்து ஏய் நிலவு, நீ என்ன வந்த வா முதல்ல வா, இல்லாட்டி ஓடிக்கிட்டு படிக்க சும்மா பின்னாடியே பார்த்து போப்பா.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க.
யார் போடுப்பா, யார் போடுப்பா, மாடு வெட்டி வந்துகிட்டு இருக்க. ஒரு ஓர ஓடி நிப்பாட்டிக்க, யார் போடுப்பா, கோபமே பண்ணக்கூடாது, இல்லாட்டி ஓர ஓடி நிப்பாட்டிக்கிறீங்க. ஆமா வாங்க, இல்லாட்டி நிப்பாட்டிக்கிறீங்க. யாரா இருந்தாலும் சரி. தம்பி ஓ சிவப்பு சட்டை யாரு? உனக்கு ஒரு தெரிவு சொல்லணுமா? வாயா, வெளியே போய் புரிய போறதுல. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவார மலைச்சாமி மீனாட்சிபுரம் சின்னச்சுருளி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் வெண்ணில ஆனந்தன் கம்பம் முத்துப்பாண்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்ப சக்தி அம்பலம். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு சுந்தரநேந்தல் கோகுல் ராஜாவா கம்பம் முத்து ஆசிரியரா? கடுமையான போராட்டம். முத்த பாண்டியா பிரேமா அரவிந்தனா ராஜகுமாரா? முதல் பரிசு பெறுவதற்கு இப்ப யூடியூப் வந்து சொன்னா கேளுங்க. யாருக்கு அந்த குறுக்க போறது? நிலவனு கீழே இருந்தா கையால வேலை எந்த ரூபா காசு தர மாட்டாங்க. வீட்டுல புள்ள ஒட்டிய மகன் வந்துருக்கா. ஏ தம்பி, இந்த வேலையில ஒழுங்கு எடுத்தா இடம் இல்லாட்டி வந்துரு, இல்லாட்டி ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க. சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. மாடு வண்டியை பார்த்தா தண்ணி பிடிச்சேன், உனக்கு ஏன் கோவம் வருது? நீ ஒரு ஓட்டாளி தானே, நீ ஒரு ஓட்டாளி தானையா? நீனே இருந்தா பண்ணலாமா? போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மலைச்சாமி மலைச்சாமி மலைச்சாமியா. எங்க பாப்பா சுந்தரம் ஏந்தலா சம்பமா கடுமையான போராட்டம். ஓட்டுடா ஓட்டு, இதுங்க ஓட்டு. மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு, மறைச்சிக்காம விரசு ஓட்டு. வீரப்பட்டி சுந்தர வண்டியில இருக்க மாடு கவலையே வண்டியில இருக்கிறா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டு.
கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன சுருளி சின்ன சுருளியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சுந்தரவேந்தர், மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெண்ணில ஆனந்தர், நான்காவது பரிசு பெறுவதற்கு முத்து ஆசிரியார். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு இப்ப என்ன கொடி வைக்கிறேன்? 6 மாடு கொடி வைக்கிறேன். 6 மாடு கொடி வைக்கிறேன்.
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே.
6 பரிசு. கடுமையான போராட்டம் பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு.